Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இலவசமாக உங்கள் வீட்டுக்கு ஒய்ஃபை வசதி கொடுக்குறாங்க. ஸோ இது இந்தியா முழுவதுமே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒய்ஃபை வசதியே கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது ஆன்லைன் மூலமாகவே நம்ம ஈஸியாக வந்து சில ஸ்டெப்ஸ் மூலமாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அதை எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இதில் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அனைத்து இன்ஃபர்மேஷனும் இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து free wifi, அதாவது பிரதான் மந்திரி டபிள்யூஏஎன்ஐ, அதாவது ஒய்ஃபை ஆக்சஸ் நெட்வொர்க் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மொத்த இந்தியாவுக்கும் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் ஃபெசிலிட்டி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல ஒய்ஃபை ப்ரொவைடர்கள் இருந்தாலும் நம்ம அதிகமாக காசு கொடுத்து தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒய்ஃபை ப்ரொவைடர் சில ஒய்ஃபை ப்ரொவைடர்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக தான் பார்த்தீங்கன்னா இப்போ கவர்மெண்ட்டே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த internet connection யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் ஒருவேளை சின்ன கடை வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அல்லது ஏதாவது ஒரு ஐஸ்கிரீம் ஷாப்போ சின்ன வெஜிடபிள் ஷாப்போ, ஸோ இது இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. நார்மலாக ஒரு வீட்டில் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க, ஸோ அல்லது பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ப்ரைவேட் ஜாப்பில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அவங்க ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க இந்த pradhan mandri wani அப்படிங்கிற இந்த திட்டத்தின் மூலமாக. ஸோ இந்த சர்வீஸ் ப்ரொவைடர் பார்த்திங்க அப்படின்னா ஸோ எப்படியெல்லாம் கொடுக்க போகிறாங்க, ஸோ என்னென்ன பேசிக்ஸில் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். So first what is the P M wani அப்படிங்கிறது Pradhan Mantri wifi access network interface அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் இந்தியாவுக்கும் கீழே வரக்கூடிய ஒரு ஸ்கீம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக யார் யாருக்கெல்லாம் பயனளிக்குது அப்படின்னா public wifi to small shopkeeper to increase then income and financial structure. அதாவது ஒரு கடைக்கு நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கடையில் அந்த ஒய்ஃபை இருந்ததுன்னா நீங்கள் அதை ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க வித்தவுட் பாஸ்வேர்டு. ஓகேங்களா? ஸோ அது போக பார்த்தீங்கன்னா அந்த கடையோடது, அதாவது ஒரு சின்ன அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அந்த சின்ன பிஸ்னஸ்க்கும் அவங்களோட இன்கமும் ப்ளஸ் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சரும் பார்த்தீங்கன்னா அதுவும் அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா through this scheme youth will get seamless internet connectivity. அதாவது இளைஞர்களுக்கு பூரா பார்த்தீங்க அப்படின்னா சீம்லெஸ் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே இந்த ஒய்ஃபை வசதி அப்படிங்கிறது ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க, ஒவ்வொரு வீட்டுக்குமே கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதனால் என்ன பயன் அப்படின்னு சொல்கிறாங்க, இதனால் அப்ஜெக்டிவ் அண்ட் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? P M wani scheme would be introduce more business friendly environment by boosting easy of doing business. அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களோட பிஸ்னஸை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் அவங்களால ப்ளஸ் இந்த ஒய்ஃபைனாலையும் அவங்களுக்கு பிஸ்னஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சில ஷாப் கீப்பர்ஸு, அதே போக நம்ம சொன்ன மாதிரி தான் ஐஸ்கிரீம் ஷாப்பாக இருக்கட்டும், சின்ன வெஜிடபிள் ஷாப்பாக இருக்கட்டும், நீங்கள் வீட்லேயே இருக்கட்டும், ஒரு இசேவை மையமாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி எல்லா பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒய்ஃபை வசதியை கொடுக்குறாங்க. High speed internet is not accessible இந்த ஏரியா. அதாவது ஃபோர் ஜி இந்த மாதிரி கிடைக்க கிடைக்காத ஒரு ஏரியாவிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இந்த pm wani அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் மூலமாக நாங்கள் ஒரு ப்ரொவைடர், இன்டர்நெட் ப்ரொவைடராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நார்மலாக ஒரு மொபைல் வச்சுட்டு இருக்கோம். அந்த மொபைலில் இன்டர்நெட் ஃபெசிலிட்டி சில சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட மாதம் மாதம் பார்த்திங்கன்னா நம்ம பே பண்ணி அந்த ரீசார்ஜ் பண்ணி நம்ம அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், ஆக்சஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்தியாவில் சில பக்கம் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் மொபைல் ஃபோனே இல்லாமல் இருக்குது. ஸோ இன்டர்நெட்டே கிடைக்காத சில கிராமங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அவங்களுக்கும் இந்த இன்டர்நெட் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்திங்கன்னா இதை வந்து கொண்டு வராங்க. So fourth literate of public wifi network will create an employment. அதாவது இந்த பப்ளிக் ஒய்ஃபை நெட்வொர்க் பார்த்திங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட், வேலை வசதியும் இது வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பிரன்ட்ஸ், அதாவது கவர்மெண்ட்டுக்காக படிக்கக்கூடிய, கவர்மெண்ட் ஜாப்க்காக படிக்கக்கூடியவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இது நிறைய ஒரு ஃபெமிலியராக இருக்கும். ஸோ அவங்க சர்ச் பண்ணி படிக்கிறதுக்காக இருக்கட்டும், சில கிராமங்களில் இருக்கக்கூடிய அன்எம்ப்ளாய்மெண்ட் பர்சனாக இருக்காங்க, அது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இது ஒரு மெயின் முக்கிய ஒரு அப்ஜெக்டிவாக இருக்கும். ஸோ அவங்களோட வாழ்க்கையும் வாழ்க்கை தரமும் இதில் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது இந்தியா முழுவதுமே டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நார்மல் வீடாக இருந்தாலும் சரி, ஃப்ரூட்ஸ் கடையாக இருந்தாலும் சரி, ஐஸ்கிரீமாக இருந்தாலும் சரி, ஐஸ்கிரீம் கடையாக இருந்தாலும் சரி, எல்லா பக்கமே பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம் ஒய்ஃபை அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நீங்கள் வீட்டுக்கு கூட இந்த ஆக்சஸ் இந்த கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த கனெக்ஷன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிளானு, டேட்டா வேலிடிட்டி இது எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்து ஃப்ரீன்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாமே வந்து இன்ஸ்டாலேஷன், அதாவது இன்ஸ்டாலேஷனு, எக்யூப்மெண்ட்டு எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஆனால் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசார்ஜ், அந்த ரீசார்ஜ் அப்படிங்கிறது மினிமம், அதாவது கவர்மெண்ட் டேட்டா pm wani அப்படிங்கிறதுல கவர்மெண்ட் மூலமாக கிடைக்கக்கூடிய இதில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெறும், அதாவது மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூபா, அறநூறுபா, எழுநூறுபா இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த பிளானில் இருக்கும். ஸோ அது வந்து ஒன் மந்த்து, அதாவது thirty days to twenty eight days இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கான வேலிடிட்டியும் டேட்டாவும் பார்த்தீங்கன்னா ten G B, fifteen G B, thirteen G B இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ சேம் அதை விட கம்மி காசுக்காக இவங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். ஆறு ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க பர் டேக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஜிபி உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பது ரூபாய்க்கு டூ ஜிபி உங்களுக்கு கிடைக்கும். அதுவே முப்பது நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா நூறு ஜிபி கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த நூறு ஜிபி மூலமாக நீங்கள் வீட்டில் மற்றவங்களுக்கு அந்த ஒய்ஃபை ஷேரிங் மூலமாக நீங்கள் கொடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒய்ஃபை மூலமாக நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக டிடிஹெச் நீங்கள் டிவியும் பார்த்துக்கலாம், ஃப்ரீ சேனல்ஸும் நிறையா இருக்குது, அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா முப்பது நாளைக்கு நூறு ஜிபி வரைக்கும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. வீட்டில் நீங்கள் மட் ஒரே ஒரு தொண்ணூத்தொம்பது ரூபா செலவு பண்ணிங்கனாவே மற்ற எல்லாத்துக்குமே ஒய்ஃபை வசதி மூலமாக எல்லோரும் இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா?
ஸோ இதுக்கான நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மொபைல் ஆப் இருக்குது, ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஆக்சஸ் பாயிண்ட்ஸும் pm wani அப்படிங்கிறதுல இருக்குது, சாஃப்ட்வேரும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. பில் பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக பேமெண்ட் கேட்வே மூலமாகவே நீங்கள் பே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த pm வாணியில் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ இப்போது இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது இந்த டேட்டா pm wani ஸ்கீமுக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் இது சிம்பிள் ஸ்டெப்ஸாக, ஓகேங்களா. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உடனடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டு டென் டேஸில் உங்களுக்கு வீட்டுக்கே வந்து இந்த டேட்டா pm wani scheme மூலமாக உங்களோட ஆதார் கார்டு கேட்பாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு கால் வரும், அவங்க நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த கால் வந்ததுன்னா ஐடி ப்ரூஃப் கேட்பாங்க, அட்ரஸ் ப்ரூஃப் கேட்பாங்க. ஸோ இதெல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் ஃபோட்டோ உங்கள்கிட்ட கேட்பாங்க. இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இன்ஸ்டாலேஷன் எக்யூப்மெண்ட் இதெல்லாமே கொண்டு வந்துருவாங்க, ஓகேங்களா. கொஞ்சம் டிலே ஆகும், ஏன்னா இந்தியா ஃபுல்லாகவே இது ஃப்ரீன்னு சொல்லி இப்போ தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அதனால் ஸோ கொஞ்சம் டிலே பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஈஸியாக வந்து இந்த free wifi connection வாங்கிக்கலாம், ஓகேங்களா. இதுக்கு எல்லா இன்ஸ்டாலேஷனுமே எக்யூப்மெண்ட்டும் எல்லாமே ஃப்ரீ தான். இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது ஆன்லைன் மூலமாக தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எதில் யூஸ் பண்ணாலும் சரி தான், நீங்கள் மொபைலில் அப்ளை பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், ஓகேங்களா. உடனடியாக எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் நீங்கள் அப்லோட் பண்ண தேவையில்லை. இதில் pm wani அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நான் இந்த லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் ஃபஸ்ட் லிங்காக இருக்கும் வாணி ஒய்ஃபை டாட் இன் அப்படின்னு சொல்லிட்டு. So apply online for B D O registration அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த லிங்கை கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இது data P M Vani B D O registration form அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா I am interested to become a B D O அப்படின்னு இருக்கும். எஸ், அதாவது இதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக அப்படின்னு கேட்குது, நீங்கள் எஸ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கங்க. ஸோ என்டர் பண்ணிட்டு அடுத்து உங்களோட நேம் என்டர் பண்ணிக்கங்க. ஸோ அதுக்கடுத்து உங்களோட நேம் உங்களோட நேம் ஆதாரில் என்ன மாதிரி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் என்டர் பண்ணிக்கங்க. நான் என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணதுக்கப்புறம் இப்போது பிஸ்னஸ் கேட்டகரின்னு இருக்குது. இப்போது இதில் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, மில்கா, டெய்ரி பிஸ்னஸா, இ மித்ராவா, மெடிக்கல் ஷாப்பா, காஃபி ஷாப்பா, சாரீ ஷாப்பா, ஐஸ்கிரீம் ஷாப்பா, ஃப்ரூட் ஷா ஸ்டோரு, இந்த மாதிரி நிறைய வகையான இது இருக்குது. கேக் ஷாப் இருக்குது, ஆல்ட்ரிங் ஷாப் இருக்குது, car wash, tea stall, beauty saloon, இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எல்லா பிஸ்னஸும், அதாவது இது இந்த சின்ன சின்ன பிஸ்னஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நீங்கள் இதை கொடுக்கலாம். இல்லை நான் வீட்டில் தான் இருக்கேன், ஸோ எனக்கு வீட்டுக்கு தான் ஒய்ஃபை வேணும்னா அதர்ஸ்ன்னு இருக்குது, அதர்ஸ் கொடுத்துங்க. அடுத்த பிடிஓ இன்ஸ்டாலேஷன் அட்ரஸ், அதாவது உங்களுக்கு எங்கே இந்த free wifi connection வேணுமோ அங்கே அந்த அட்ரஸை நீங்கள் எக்ஸாக்டாக மென்ஷன் பண்ணணும். நான் இப்போது அந்த அட்ரஸை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ அட்ரஸை மென்ஷன் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே, அதாவது உங்களோட ஆதார் கார்டில் என்ன மாதிரி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துங்க. ஸோ இது இதுலேயே நீங்கள் கமா இது எல்லாமே கொடுத்துக்கலாம், ஓகேங்களா. ஸோ இதெல்லாமே கொடுத்துட்டு அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லேண்ட்மார்க் கேட்கும். ஸோ லேண்ட்மார்க் நீங்கள் கொடுத்துக்கணும். ஏன்னா இன்ஸ்டாலேஷனுக்கு வரப்போ ஸோ அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, இருந்தாலும் நீங்கள் லேண்ட்மார்க் கொடுத்துக்கணும், ஓகேங்களா. ஸோ அதுக்கான லேண்ட்மார்க் நீங்கள் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சிட்டி, நீங்கள் சிட்டி வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சிட்டி செலக்ட் பண்ணியாச்சு. பின்கோடு, உங்களோட பின்கோடு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ பின்கோடும் கொடுத்துங்க. பின்கோடு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டேட்டு, ஸ்டேட்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு மாநிலத்துக்கும் இது ஃப்ரீயான ஒரு ஸ்கீம் தான். அதனால் நீங்கள் தமிழ்நாடு அப்படின்னு தமிழ்நாடு செலக்ட் பண்ணிங்க. அப்படியே நான் ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்தது இங்கே மெயில் ஐடி, எந்த மெயில் ஐடியை ஆக்சஸ் பண்ணி உங்களால் ஸோ இந்த free wifi connection வாங்க முடியுமோ அந்த மெயில் ஐடியை என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கீழே internet connection ப்ராட்பேண்ட் அப்படின்னு இருக்கும். எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுங்க. ஓகேங்களா? internet connection broadband S கொடுத்துருங்க. எஸ் கொடுத்துட்டு அதுக்கும் கீழே அக்ரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இருக்கும். அந்த இதெல்லாம் படித்து பார்த்துங்க. I agree to establish and maintain and operate only wani compliant wifi access point அப்படின்னு இருக்கும். ஓகே, இதெல்லாமே கொடுத்துட்டு கீழே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் இருக்கும். அதெல்லாம் கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் டன் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வருது, அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் இப்போ ஃப்ரீ ஒய்ஃபைக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சது. ஸோ கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு கால் வரும். ஓகேங்களா? எந்த ஒரு மெசேஜோ எதுவுமே வராது. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஒன் வீக் டு டென் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கால் வரும். கால் வந்ததுக்கப்புறம் ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் இது எல்லாமே கொடுத்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இந்த வீடியோவில் மத்திய அரசு தரக்கூடிய free wifi, அதாவது pm wani அப்படிங்கிற இந்த திட்டத்தின் மூலமாக ஃப்ரீ ஒய்ஃபையை நம்ம பெற முடியும். இன்ஸ்டாலேஷன் மற்றும் எக்யூப்மெண்ட் எல்லாமே ஃப்ரீ. ஜஸ்ட் நீங்கள் நார்மலாக தொண்ணூற்றொம்பது ரூபா, அதிகபட்சமாக தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு நூறு ஜிபி ஒரு மந்த்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது படிக்கக்கூடியவங்களுக்கு முதற்கொண்டு அதே மாதிரி சின்ன குட்டி ஸ்டாப் வச்சுருக்காங்க, சின்ன ஸ்டால் வச்சுருக்காங்க அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு பயனுள்ளதாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.